ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்பவே முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அறிவு திறமையை விட சக்தி வாய்ந்த இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குதுங்க. ஆமாம், அதுதான் விஷுவலைசேஷன், காட்சிப்படுத்துதல். இந்த உலகத்தில் எல்லா காலகட்டங்களிலும் நமக்காக கண்டுபிடிக்கப்பட்ட எல்லா தொழில்நுட்பமும் விஞ்ஞானிகளால் விஷுவலைசேஷன் பண்ணப்பட்டதுங்க. ஆமாம், அவங்க இந்த மாதிரி செஞ்சால் இந்த மாதிரி நமக்கு அவுட்புட் வரும்னு சொல்லிட்டு அவங்க இமேஜினேஷன் பண்ணதுனால மட்டுமே அவங்களால அந்த விஷயத்தை செய்ய முடிஞ்சது. நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இப்போ நடக்கிற எல்லா விஷயங்களையுமே நீங்கள் ஏற்கனவே விஷுவலைசேஷன் பண்ணியிருக்கீங்க. அதனால தான் உங்களுக்கு இப்போ அதெல்லாம் நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களால் இவ்வளோ தான் படிக்க முடியும், இவ்வளோ தான் ஸ்கோர் பண்ண முடியும்னு நினச்சிருந்துருப்பீங்க. ஒர்க் பண்ணுறவராக இருந்தால் நீங்கள் உங்களால் இவ்வளோ தான் சம்பளம் வாங்க முடியும்னு நீங்களே நினச்சிருந்துருப்பீங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இவ் இந்த டார்கெட் மட்டும் தான் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும்னு நீங்கள் நினச்சிருந்துருப்பீங்க. ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த விஷுவலைசேஷன் மெத்தட்ஸ் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இப்போ இருக்கிறத விட நீங்கள் இன்னும் நிறையா அச்சீவ் பண்ணலாம். First point, free your mind and fix the goal. நம்ம ஒரு நாளைக்கு காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நிறைய விஷயங்களை திங்க் பண்ணிகிட்டு இருப்போம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறப்ப கூட உங்கள் மைண்டில் ஏதோ ஒன்று திங்க் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்கள் மைண்டை ஃப்ரீயாக வச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவைங்கிறத ஃபஸ்ட்டு முடிவு பண்ணணும்.
இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருக்கிறீங்கன்னா இத்தனை வருஷத்தில் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் பெஸ்ட்டாக இருப்பீங்க. அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஏதோ சப்ஜெக்டாக இருக்கலாம், ஏதோ ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், கம்ப்யூட்டர் நாலேஜாக இருக்கலாம், டிசைனிங் நாலேஜாக இருக்கலாம், அனிமேஷன், ஃபோட்டோகிராஃபி, எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த பெஸ்ட்டு எதுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா
அதுக்கப்புறம் தான் விஷுவலைசேஷன் பண்ணவே ஆரம்பிக்கணும். Second point, fix one silent place. நம்ம எப்பவுமே விஷுவலைசேஷன் பண்ணுறப்போ தனிமையில் தான் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா நம்ம தனிமையாக இருக்கிறப்ப தான் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனுமே இருக்காது. நம்ம திங்க் பண்ணுறது டைரெக்டாக நம்மளோட சப்கான்ஷியஸ் மெமரியில் போய் சேவ் ஆகும். இந்த மாதிரி அமைதியான இடத்துல விஷுவலைசேஷன் பண்ணாதனால தான் நிறைய பேருக்கு அவங்க நினச்சது நடக்காமல் போயிருக்கு. Third point, believe it's true. Once இந்த விஷுவலைசேஷன் நம்ம சப்கான்ஷியஸ் மெமரியில் போய் சேவ் ஆகிடுச்சுன்னா அதால் இது உண்மை இது பொய்ன்னு அதால் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம என்ன விஷுவலைஸ் பண்ணமோ அதை அடையிறதுக்கு அது என்னென்ன வேலைகள் பண்ணணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக பண்ண ஆரம்பிக்கும். எண்ணங்கள் செயல்களாக மாறும். அந்த செயல்கள் நமக்கு வேணுங்கிறத நடத்தி கொடுக்கும். Fourth point, feelings. நீங்கள் விஷுவலைசேஷன் பண்ண ஆரம்பித்து அது உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி நீங்கள் நம்பினா மட்டும் பத்தாது, அதை நீங்கள் அப்படியே முழுசாக உணரணும். அது உங்களுக்கு ஆல்ரெடி நடந்துகிட்ருக்கு, அது உங்களுக்கு தேவையானதாக தான் பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு நீங்கள் நம்பணும். அப்படி நீங்கள் முழுசாக உணர ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் உடம்பு உங்கள் மூளை இரண்டுமே சேர்ந்து இந்த யூனிவர்ஸோட ஃப்ரீக்குவன்சியில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் விஷுவலைஸ் பண்ணது உங்களுக்கு நடக்கும். Last point, trust the universe. நீங்கள் எதை விஷுவலைஸ் பண்ணாலும் அது உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி நீங்கள் முழுசாக நம்பணும். இந்த யூனிவர்ஸ் நீங்கள் வேணுங்கிறத நடத்தி கொடுக்கறதுக்கு யூனிவர்ஸ் தயாராக இருக்குது. பட் ஆனால் நீங்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்துறது அது உங்கள் கையில் தான் இருக்குது.
நம்ம எது நினைக்கிறோமோ அது மட்டும் நடக்கும். அது நடக்கிறதுக்கு முழு காரணம் நம்ம தான்.
இப்போது நைட் டைம் ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்காக நீங்கள் யாராவது உங்கள் தெரிஞ்ச நபரையோ இல்லை ஒரு இடத்துக்கு
போக வேண்டிய சூழ்நிலை வரப்போ அட்ரஸ் மட்டும்தான் இருக்குது, ரூட் உங்ககிட்ட இல்லைன்னா போகணும்னு நம்ம மனசில் நினச்சிருந்தோம்னா கண்டிப்பாக அந்த வெஹிக்கிளோட லைட்டு மட்டுமே வச்சு எப்படியாவது இந்த ரூட்டை சர்ச் பண்ணி அட்ரஸ் விசாரித்து பொறுமையாக கூட நம்ம அங்கே இடத்த போய் சேர்ந்துருவோம். பட் ஆனால் நம்ம மனசில் நம்மக்கிட்ட ரூட்டும் இல்லை, மேப்பும் இல்லை, எப்படி நம்ம அங்கே போய் சேர்றதுன்னு நம்ம நினச்சப்பவே நம்ம அங்கே போக முடியாதுன்னு மனசில் டிசைட் பண்ணிட்டோம். ஏன்னா போகணும்னு நினச்சப்போ நீங்கள் கண்டிப்பாக எப்படி ஒன்று ஒரு வழியாக போகணும்னு நினச்சி போயிட்டீங்க. பட் ஆனால் போக எப்படி போகிறதுன்னு சொல்லி யோசிச்ச அந்த டைமே நீங்கள் போக முடியாதுன்ற அளவுக்கு நீங்களே பண்ணிட்டீங்க. இந்த பிரபஞ்சத்தில் எல்லா விஷயத்துலையுமே நமக்கு ஈர்ப்பு விதி செயல்படும். நம்ம ஆள் மனசில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணும்னு நினைக்கிறோமோ நம்புகிறோமோ அது இந்த பிரபஞ்சமே நடத்தி கொடுக்கும். இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸில் நமக்கு அசைன் பண்ணுற அடுத்த ஒர்க்கை நம்ம இன்னும் பெஸ்ட்டாக பண்ணணும், நமக்கு வர வேண்டிய ரிசல்ட் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிருப்போம். அதே மாதிரி அந்த ஒர்க் ரொம்பவே ஸ்மூத்தாக ரொம்பவே நல்ல அவுட்கமாக வர மாதிரி வரும். அதே போல் படிப்படியாக அந்த அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறப்போ நம்மள அறியாமே நமக்கு ஒரு தனி சந்தோஷம் வரும். நம்மளே இப்போ ஒரு பெருமிதப்படுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதே போல் இப்போ நம்ம வந்து பிஸ்னஸ் செஞ்சுட்ருக்கோம்னா நம்ம ஆள் மனசில் அந்த பிஸ்னஸை நம்ம டாப் லெவலுக்கு கொண்டு போய் பிராண்டடாக மாற்றணும்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு கனவே இருக்கும். இப்படி நம்ம செய்கிற வேலையில் ரொம்ப அதிகமான சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருந்தால் அதுதான் நமக்கு பிரபஞ்சம் சொல்கிற மொதல் அறிகுறி, நம்ம கரெக்டான பாதையில் போயிட்டுருக்கோம்னு சொல்லி.
நமக்கு என்ன வேணுங்கிறதுல தெளிவாக இருக்கணும். அது நமக்கு கிடைச்சதை நம்மளே நம்பணும். கடைசியில் அதுவே நமக்கு கண்டிப்பாக வந்து நடக்கும்.
பவரை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த உலகத்தில் இருக்க எல்லா வல்லுநர்களும் எல்லா பெரிய மனிதர்களும் எல்லா தலைவர்களும் எப்படி இவ்வளோ காமாக சைலண்ட்டாக எல்லாமே ஃபேஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தாங்கன்றது உங்களுக்கு புரியும். இந்த வீடியோலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, ஏதோ ஒரு வரியில் கமெண்ட் பண்ணுங்கள், அது எங்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும்.
விடாமுயற்சியுடன் நல்லதே எண்ணுங்கள், நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.